திருச்சிற்றம்பலம். இந்த இறுதி திருப்பாட்டில் தோழியர் அனைவரும் ஒரு சேர இறைவனது திருவடியே எல்லாமாக இருத்தலை உணர்ந்து அவற்றை பல முறை போற்றுகிறார்கள். 20ஆம் பாடல். போற்றி அருளுக நின் ஆதியாம் பாதமலர், போற்றி அருளுக நின் அந்தமாம் செந்தளிர்கள், போற்றி எல்லா உயிர்க்கும் தோற்றமாம் பொற்பாதம், போற்றி எல்லா உயிருக்கும் போகமாம் பூங்கழல்கள், போற்றி எல்லா உயிருக்கும் ஈராம் இணையடிகள், போற்றி மால் நான்முகனும் காணாத புண்டரிகம், போற்றி யாம் உய்ய ஆட்கொண்டு அருளும் பொன் மலர்கள், போற்றி யாம் மார்கழி நீராடு ஏலோரெம்பாவாய். இறைவனை வாழ்த்துவது என்றால் இறைவனது திருவடியை வாழ்த்துவதுதான் சரியாக இருக்கும். அவருடைய திருவருளுக்கு உருவமாக இருப்பது அவரது திருவடிகள்தாமே. அவரது திருவடிகளை புகழ்வது இந்த உலகில் பிறந்த அனைத்து உயிர்களின் கடமையாகும். ஆகவேதான் திருவள்ளுவரும் தனது கடவுள் வாழ்த்து அதிகாரத்தில் அவரது திருவடிகளை 7 குறள்களில் போற்றுகின்றார். போற்றி அருளுக நின் ஆதியாம் பாதமலர், போற்றி அருளுக நின் அந்தமாம் செந்தளிர்கள். இந்த பிரபஞ்சத்திற்கே முதலாக விளங்கும் இறைவன்தான் இந்த பிரபஞ்சத்தின் மூடிவாகவும் திகழ்கின்றார். ஆதியும் அந்தமும் ஆவன ஐயாறன் அடித்தலமே என்று நாவுக்கரசர் பெருமானும் இறைவனது திருவடிகளே ஆதியும் அந்தமுமாய் விளங்குபவை என்று கூறுவார். இறைவனது ஆதியை பற்றி கூறிய அடிகளார் அதனை பாதமலர் என்றும், அந்தமாய் நிற்கும் தன்மையை பற்றி கூற அதனை செந்தளிர்கள் என்றும் வித்தியாசப்படுத்தி போற்றுகின்றார். ஆதியும் அந்தமுமாக விளங்கும் ஈசனது திருவடிகளை போற்றி வணங்கி அருள வேண்டும் என்று வேண்டுகின்றார். இந்த ஆதிக்கும் அந்தத்திற்கும் இடையே நடைபெறும் 5 தொழில்களையும் விரிவாக எடுத்துரைத்து போற்றுகின்றார். இந்த பிரபஞ்சத்தின் ஆதியாய் இருப்பவர் மட்டும்தான் பிரபஞ்ச பொருட்களை தோற்றுவிக்க முடியும். ஆகவே போற்றி எல்லா உயிர்க்கும் தோற்றமாம் பொற்பாதம் என்று படைப்பு தொழிலை செய்யும் பொற்பாதங்களுக்கு வணக்கம் என்று கூறுகின்றார். முன்னை பழம்பொருட்கும் முன்னம் பழம்பொருளாக இருப்பவர்தான் இந்த பிரபஞ்சத்தில் அனைத்தையும் தோற்றுவிக்கின்றார். ஆகவே தோன்றிய உயிர்களுக்கு தேவையான கருவிகளையும் இயற்கையையும் படைத்தவர் அனைத்தையுமே நாம் உய்யும் பொருட்டு காக்கவும் செய்கிறார். இதை போற்றி எல்லா உயிருக்கும் போகமாம் பூங்கழல்கள் என்று வணங்குகிறார். உயிர்களின் வினைகளுக்கு ஏற்ப துன்பங்களை தரும் தீய சக்திகளை அழித்து உலகினை மறுசுழற்சிக்கு உட்படுத்தி உயிர்களை தூய்மைப்படுத்தி மீண்டும் படைப்பிற்கான நிலையை உருவாக்குவதே அவரது அழித்தல் தொழிலாகும். போற்றி எல்லா உயிருக்கும் ஈராம் இணையடிகள். ஈறு என்பது அழித்தல் தொழிலை சுட்டுகின்றது.
படைத்தல், காத்தல், அழித்தல் ஆகிய செயல்களினால் உயிர்கள் பிறந்து வாழ்ந்து இறந்து செயல்படுகின்றன. இவ்வாறு பல முறை பிறவி எடுத்து இறப்பதனால் உயிர்கள் ஏன் இந்த பிறவி என்று சலிப்படையும். அவ்வாறு சலிப்படையாமல் பிறவி எடுப்பதில் மேலும் விருப்பம் கொள்ளும்படி செய்தலே மறைத்தல் தொழிலாகும். போற்றி மால் நான்முகனும் காணாத புண்டரிகம் என்று திருமாலுக்கும் பிரம்மனுக்கும் மறைக்கப்பட்ட திருவடியை பற்றி போற்றுகின்றார். உயிர்களில் படிந்து அவற்றை மங்கச் செய்து கொண்டிருக்கும் குற்றங்களை நீக்கி உயிர்களை தூய தன்மை உள்ளதாக மாற்றி இறைவன் தமது திருவடியில் கூட்டிக் கொள்வது அருளல் செயலாகும். அதனை போற்றி யாம் உய்ய ஆட்கொண்டருளும் பொன்மலர்கள் என்று போற்றுகின்றார் மாணிக்கவாசகர் பெருமான். மூன்றாம் அடி முதல் ஐந்தாம் அடி வரை முறையே உலகத்தை படைத்தல், காத்தல், அழித்தல், மறைத்தல், அருளல் என்னும் ஐந்தொழிலும் கூறப்பட்டிருத்தலை நாம் இங்கு காணலாம். திருமந்திரம் தவிர ஏனைய திருமுறைகளுள் ஐந்து தொழில்களையும் இவ்வாறாக இனிது விளங்க கூறும் திருப்பாட்டு இது ஒன்றே ஆகும் என்றே நாம் சொல்லலாம். அதனால் இது சிவாகமங்களுள் பஞ்ச பிரம மந்திரம் என கூறப்படும் சக்தி வாய்ந்த மந்திரங்களோடு ஒப்பானது. ஆகவே எஞ்ஞான்றும் உலகிற்கு நிலைகளம் இறைவனது திருவடியே என்பதனை இனிது விளங்க அருளிச் செய்துள்ளார். திருவெம்பாவை 20 பாடல்களுள் இது தனி சிறப்பு வாய்ந்த பாடலே. இரவாத இன்ப அன்பு வேண்டும், பிறவாமை வேண்டும், மீண்டும் பிறப்புண்டேல் உன்னை என்றும் மறவாமை வேண்டும், இன்னும் வேண்டும் நான் மகிழ்ந்து பாடி அறவா நீ ஆடும்போது உன் அடியின் கீழ் இருக்க என்று காரைக்கால் அம்மையார் எப்பொழுதும் ஈசனது திருவடிக்குள் இருக்க வேண்டும் என்றே வேண்டுகின்றார். சுந்தரமூர்த்தி நாயனாரும் தனது திரு பாண்டிக் கொடுமுடி பதிகத்தில் இறைவனது திருவடியை பற்றியதால் தனக்கு பிறவாத தன்மை வந்து எய்தியதாக கூறுவார். மற்று பற்றெனக்கின்றி நின் திருப்பாதமே மனம் பாவித்தேன், பெற்றலும் பிறந்தேன் இனி பிறவாத தன்மை வந்து எய்தினேன் என்பார். இவ்வளவு சிறப்புமிக்க திருவடிகளை சுந்தரரும் வணங்குகின்றார். திருஞான சம்பந்தரும் வாழினும் சாவினும் வருந்தினும் போய் வீழினும் உனகழல் விடுவேன் அல்லேன் என்று நம் பெருமானது திருவடிகளை இருக்க பற்றி கொண்டதாகவே பாடுவார். அதே போல்தான் மாணிக்கவாசகர் பெருமானும் இந்த திருவடிகளை போற்றுகின்றார். எல்லா உயிர்களுக்கும் தோன்றுவதற்கு காரணமாகிய பொன் போன்ற திருவடிகளுக்கு வணக்கம். எல்லா உயிர்களுக்கும் நிலை பெறுவதற்குரிய பாதுகாப்பாகிய அழகிய கழல் அணிந்த திருவடிகளுக்கு வணக்கம். எல்லா உயிர்களுக்கும் முடிவு எய்துவதற்கு காரணமாகிய திருவடிகள் இரண்டிற்கும் வணக்கம். திருமாலும் பிரம்மனும் காண முடியாத திருவடி தாமரை மலருக்கு வணக்கம். நாம் உய்யும்படி ஆட்கொண்டு அருளுகின்ற தாமரை மலர் போலும் திருவடிகளுக்கு வணக்கம்.
இப்படி ஐந்து தொழில்களிலுமே சிவபெருமானது திருவடிகள்தான் செய்தன என்பதனை பொற்பாதம், பூங்கழல், இணையடிகள், புண்டரீகம் மற்றும் பொன்மலர்கள் என்றெல்லாம் வருணிக்கின்றார். சிவபெருமானின் சிறப்புமிக்க இந்த திருவடிகள் தங்களையும் காக்க வேண்டும் என்று பாடலின் வரிதோறும் தோழியர் போற்றுவதாக பாடலை அமைத்திருக்கின்றார். இப்படி சிவபெருமானை வாழ்த்தி பாடுவதற்கு வாய்ப்பு தந்த இந்த மார்கழி நீராடலையும் வாழ்த்தும் விதமாக போற்றியாம் மார்கழி நீராடு ஏலோர் எம்பாவாய் என்று இறைவனை வணங்கி நாம் மூழ்குவதற்குரிய மார்கழி நீரில் ஆடுவோமாக என்று பாடலையும் பதிகத்தையும் தோழியர் வாயிலாக முடிக்கின்றார் மாணிக்கவாசகர் பெருமான். போற்றி அருளுக நின் ஆதியாம் பாதமலர், போற்றி அருளுக நின் அந்தமாம் செந்தளிர்கள், போற்றி எல்லா உயிருக்கும் தோற்றமாம் பொற்பாதம், போற்றி எல்லா உயிருக்கும் போகமாம் பூங்கழல்கள், போற்றி எல்லா உயிர்க்கும் ஈராம் இணையடிகள், போற்றி மால் நான்முகனும் காணாத புண்டரிகம், போற்றி யாம் உய்ய ஆட்கொண்டருளும் பொன் மலர்கள், போற்றி யாம் மார்கழி நீர் ஆடு ஏலோர் எம்பாவாய். பாவையர் அனைவரும் ஈசனை போற்றி பாடியே குளித்து முடித்துவிட்டனர். அடுத்ததாக கோயிலுக்கு சென்று இறைவனை எழுப்பி தனது வாழ்த்துக்களை கூற வேண்டும் அல்லவா? ஆகவே அடுத்ததாக திருப்பள்ளி எழுச்சி பாடுவதாக நாம் கொண்டு நாளை முதல் திருப்பள்ளி எழுச்சி பாடல்களை பார்க்கலாம். திருச்சிற்றம்பலம்.